மக்களே வணக்கம். KRM என்டர்பிரைஸ்லேருந்து மோகனரங்கன். கோழி பண்ணை வச்சுருக்கவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கோழி வளர்ப்பு, காடை வளர்ப்பு, ஆடு வளர்க்குறவங்களுக்கு, கா லவ் பேர்ட்ஸ் வளர்க்குறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி கால்நடை வளர்ப்பில் வந்து பார்த்தோன்னா முக்கிய பிரச்சனையே வந்து பார்த்தோன்னா இந்த நோய்கள் தான். நோயினால் அடிக்கடி கோழி குஞ்சுகள், கோழிகள் இறந்து போயிடுது. நல்ல ப்ரீடு, ச சண்டை சேவல் நல்ல ப்ரீடெலாம் நான் வளர்த்தேன், இறந்து போயிடுது, என்னால் காப்பாற்ற முடியல அப்படின்றவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வந்து பார்த்தோன்னா இம்யூனிட்டி பூஸ்டர்னு சொல்லுவாங்க. இந்த இம்யூனிட்டி பூஸ்டர் வந்து பார்த்தோன்னா கோழிகள் வந்து பார்த்தோன்னா குறுகி நின்று இறந்து போகிறது, ஆசன வேலை எச்சம் ஓட்டுறது, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸ் ஆகக்கூடிய பிரச்சனை, சுக்கா, அதுக்கடுத்து செரிமான பிரச்சனை, இது மாதிரி வெள்ளை காய்ச்சல், ரத்த காய்ச்சல், பச்சையாக கழியிறது, இது மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் இது சிறந்த தீர்வு கொடுக்கும். சளி மருந்து, சளி, தலை வீக்கம், கரெக்டு கரெக்டுன்னு சவுண்டு வருது, இது மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் இது தீர்வு கொடுக்கும். குடல் புழு நீக்கம் மருந்து, ஹெர்பல் இதெல்லாம். அதுக்கடுத்து அம்மைக்குன்னு மட்டும் ஒரு மருந்து கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் கிருமி நாசினி மருந்து, இதை ஷெட்டில் வாரத்துக்கு ஒரு வாட்டி அடிச்சு விட்டால் போதும், திரும்ப திரும்ப நோய் வராது. இந்த அஞ்சு மருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மினி காம்போவாக கொடுக்குறோம். தௌசண்ட் ருபீஸ் ஒர்த்துள்ள ஒரு ப்ராடக்ட் தரும். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு வாட்டி வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுடைய பண்ணையில் இருக்கக்கூடிய சேஞ்சஸை நீங்களே பார்ப்பீங்க. நல்லா வெயிட் கெயின் இருக்கும், நோய் எதுவும் இருக்காது. ப்ராப்பராக நீங்கள் பண்ணையை ரன் பண்ணலாம். மெயின்டெனன்ஸ் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும் உங்களுக்கு. ஒரு வாட்டி எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் இதனுடைய ரிசல்ட் வீடியோ நான் கீழே போடுறேன், டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், செக் பண்ணி பாருங்கள். ஒரு முப்பதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட்ஸ் வீடியோ போட்டிருக்கேன். எக்ஸலண்ட்டான ரிசல்ட்டு. லாஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா சித்திரை ஒன்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் வருஷ பிறப்புக்கு ஒரு ஆஃபர் போட்டிருந்தேன். அந்த ஆஃபர்லேயே நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருந்தாங்க. அவங்களுடைய யூஸ் பண்ண வீடியோ நான் போட்டிருக்கேன், பேக் பண்ணி அனுப்ப வீடியோவும் போட்டிருக்கேன். கீழே நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்க்ரீனில் காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாதீங்க. உடனே link கீழே கொடுக்குறேன், பர்ச்சேஸ் பண்ணுற link, அதை கிளிக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா வாட்ஸ்அப்பில் உங்கள் அட்ரஸ் அனுப்பிச்சிட்டு ஜிபேக்கு பேமெண்ட் பண்ணிங்கன்னா கொரியர் பண்ணி கொடுத்துருவோம். எப்படி யூஸ் பண்ணணுன்றதையும் ப்ராப்பராக சொல்லி கொடுத்துருவோம். Thank you.
நிறைய கோழிகள் நான் வாங்கி இறந்து நிறைய நஷ்டப்பட்டேன். இந்த மருந்து வாங்கின அப்புறம் எந்த இழப்பும் கிடையாது. நீங்கள் தைரியமாக வாங்க, தயங்காமல் வாங்க. கோழி வந்து இறப்புல த தவிர்த்துக்குவாங்க. வணக்கம்.
அஞ்சு நாளைக்கு பூஸ்டர் டோஸும் ரெண்டு நாளைக்கு காஃப் சிரப்பும் கொடுக்க சொன்னார். அதை நான் கண்டினியூஸாக ரெண்டு மாசமா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். அருமையாக இருக்கு. இப்போ அந்த மருந்தை நம்பி இப்போ நான் வெளியிலிருந்து முதல் முறையாக நூறு குஞ்சை நான் இறக்குமதி பண்ணியிருக்கேன்.